Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் madraskaaran. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஹீரோவான ஷேன் நிகம் ஒரு மலையாள ஆக்டர். அவர் டைரக்ட் தமிழ் படமாக ஃபஸ்ட்டு நடித்து ரிலீஸ் ஆயிருக்க படம் இந்த படம். இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் ஹீரோ ஷேன் நிகம் புதுக்கோட்டையை சேர்ந்தவர். ஜாபுக்காக சென்னைக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சென்னையிலே வந்து இப்போ செட்டில் ஆயிருக்காரு. ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அந்த லவ்வை ரெண்டு வீட்டு ஃபேமிலியும் அக்செப்ட் பண்ணி இப்போ லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜாக புதுக்கோட்டையில் மேரேஜ் நடக்க போகுது. புதுக்கோட்டையில் மேரேஜ் நடக்கிறதுக்கு ஹீரோ தான் காரணம். ஹீரோ தன்னோட நேட்டிவ் பிளேஸில் தன்னோட மேரேஜ் பெருசாக நடக்கணுங்கிற ஆசையோடு இருந்திருப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி ஹீரோயினை கன்வின்ஸ் பண்ணி தன்னோட மேரேஜை புதுக்கோட்டையில் நடக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருப்பாரு. புதுக்கோட்டையில் அவரோட மேரேஜ்க்கான எல்லா ஆக்டிவிட்டியும் தடபுடலும் நடந்துட்டு இருக்கும். ஹீரோயின் தன்னோட ஃபேமிலியோட சென்னையிலேருந்து புதுக்கோட்டையில் வந்து புதுக்கோட்டையில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருப்பாங்க. இப்படி இருக்கிறப்ப ஹீரோயின் ஹீரோவை பார்க்கணும், நீ உடனே ஹோட்டலுக்கு வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. ஆரம்பத்தில் யோசிக்கிற ஷேன் நிகம் சரி ஓகே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு ஹீரோயினை பார்க்கறதுக்கு போறாங்க. போற வழியில ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் ஹீரோட லைஃப்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஹீரோ அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வந்தாரா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் madraskaaran. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீட்டாகவே இருந்துச்சு. ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் இந்த மூணு விஷயங்களும் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் ரொம்ப நேச்சராக இருந்துச்சு, அது நல்லாவும் இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாக இருந்துச்சு. குறிப்பாக ரெண்டு பேர் தான் மெயின். ஒன்று ஷேன் நிகம், இன்னொன்று கலையரசன். ஷேன் நிகம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரே ஒரு சின்ன பிரச்சனை, அவரோட டைலாக்ஸ் எல்லாம் தமிழில் அவரே தான் பேசியிருக்காரு. அதில் லைட்டாக மலையாள தோணி வந்து தெரியுது. அது ஒரு நெகட்டிவ் மாதிரி எனக்கு பட்டுச்சு. அடுத்ததாக கலையரசன், அவரும் ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் தான், நல்லவர் தான். ஆனால் ஈகோ பிடிச்சவர், கொஞ்சம் நெகட்டிவ் கேரக்டர் கலந்துருக்கவர். அந்த கேரக்டரை கலையரசன் சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் கொண்டு வந்திருந்தாரு. இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் படத்தில் நடித்தாங்க எல்லாருமே அவங்களோட சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே டோட்டலாகவே சுவாரஸ்யமாக இருந்த மாதிரி இல்லை.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்கில் மேரேஜை பேஸ் பண்ணி தான் ஸ்டார்ட் ஆகும். அதை தொடர்ந்து அடுத்தடுத்து கலகலப்பாக சில சம்பவங்கள் நடக்கும். அது கொஞ்சம் பரவாயில்லையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒரு சம்பவம்னு சொல்லி சொன்னேன்ல, காரில் போயிட்டு இருக்கப்ப ஷேன் நிகம் ஒரு சம்பவம் பண்ணுவான்னு சொன்னல, அதுக்கப்புறம் படம் சீரியஸ் மோடுக்கு போக ஆரம்பிக்கும். அந்த இடங்கள்லாம் நமக்குள்ள பெருசா ஒரு இம்பாக்டை உருவாக்கி இருக்கணும். ஆனால் அது உருவாக்கல. அது ஏன்னு தெரில. ஏன்னா ஹீரோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு, எப்படியாவது வெளியில வரணுமே, என்னடா ஹீரோ இப்படிலாம் கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற மாரி நமக்கு பெருசா ஒரு எமோஷ்னலான கனெக்ட் உருவாக்கவே இல்லை. மேபி அதுக்கேற்ற ரைட்டிங்ல சீன்ஸ் வந்து பெருசா வைக்கலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அடுத்ததா ஹீரோ ஆவுனா ஹீரோயினை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஹீரோயின் எல்லாத்துக்குமே சலிச்சுக்கிறாங்க. இதுவுமே பெருசாக ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிக்க போறாங்க. பட் ஹீரோ அடிக்கடி ஹீரோயினை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு ஒரு ஒரு விஷயத்துக்கும். எப்போ பார்த்தாலும் ஹீரோயின் சலிப்படைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அடுத்ததா செகண்ட் ஹாஃப்ல இவங்க அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்விஸ்ட் மாரி சில விஷயங்களை ரிவீல் பண்ண ஆரம்பிச்சு கிளைமேக்ஸில் பெருசாக ஒரு ட்விஸ்ட் மாரி ரிவீல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த விஷயங்கள் நமக்கு ஒரு பெருசாக ஆச்சரியத்தையோ, ஐயோ படம் வந்து பயங்கர சுவாரஸ்யம் போக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டோ உருவாக்கவே இல்லை. எனக்கு வந்து குறிப்பாக உருவாக்கவே இல்லை. அப்புறம் இந்த படத்தோட எண்டுலாம் எதை நோக்கி இந்த படத்தை முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த படத்தினால இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது பெருசாக எனக்கு புரியவே இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டீம் எடுத்துக்கிட்ட ஸ்டோரி பேஸ் லைன் ஒரு நல்ல ஸ்டோரி பேஸ் லைன். அதுக்கேற்ற ரைட்டிங்கோட இவங்க ஸ்க்ரீன் பிளே நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் நல்லாவே வந்திருக்க வேண்டிய படம். ஆனால் இவங்க ஸ்க்ரீன் பிளேல பெருசாக கோட்டை விட்டுட்டாங்க. அதனால இந்த படம் எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.